அடுத்தது பாருங்க, இப்ப மூன்றாவது வீடு முடக்காக அமையும் பொழுது, அதாவது மூன்றாவது பாவகம் நமக்கு முடக்கா வரும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நம்ம பார்ப்போம் அப்படின்னா, கம்யூனிகேஷன் அப்படிங்கிறதே இந்த மூணாம் இடத்துல தான் இருக்குங்க. நம்ம சொல்றத அவங்க வந்து வேற விதமா பிரச்சனையா புரிஞ்சுக்கிட்டு அதற்கும் அவங்களுக்கும் நம்மளுக்கும் பலவிதமான பிரச்சனைகள் வரும். அதே போல அக்கம் பக்கத்துக்காரர்களோட சண்டை சச்சரவு இருந்துகிட்டு வரும். அதே போல சிறு தூர பயணங்கள் மேற்கொள்ளும் போது பிரச்சனைகள் வரும். சகோதரர்கள் உறவுகள் மூலமாக பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் மூலமாகவும் பிரச்சனைகள் வரும். இது மாதிரி தன்னம்பிக்கை குறைவா ஏற்பட்டுருங்க. தைரியம் இருக்காது. எந்த செயல்பாடுலையுமே வெற்றி கிடைக்காது. இந்த அமைப்புல இருக்கும் பொழுது முடக்கு ராசி மூணாம் பாவகமாக வந்தால் அவர்களுக்கு அது மேசமாக விருச்சகமாக வந்தால், அப்ப மேசமா வருது அப்படின்னா கும்ப லக்னத்துல பிறந்திருக்கணுங்க. விருச்சகமா வந்தா கன்னி லக்னத்துல பிறந்திருக்கணும். இவங்களுக்கு தான் வந்து மேசம் விருச்சகம் மூணாவது பாவகமாக வரும். இப்படி வருகிறவர்களுக்கு திருச்செந்தூர் வேலவன் இவரை போய் திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமியை வேண்டி மனதார வழிபாடு செய்யும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து முடக்கு பாவகம் மூணாவது பாவகமாக வந்தால் அது ரிஷபமாக துலாமாக அமையும் பொழுது, அதாவது மீன லக்னக்காரங்களுக்கும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும், சரிங்களா, மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ரிஷபம் மூணாம் பாவகமா வரும். சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு துலாம் வந்து மூணாம் பாவகமாக வரும். அப்படி வரும் பொழுது இவங்க வந்து திருத்தணி முருகன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது பாருங்க, மூணாம் பாவகம் மிதுனமாக வருது, கன்னியாக வருது அப்படிங்கும் பொழுது இவங்க என்ன பண்ணணும்? மிதுனமாக வருது அப்படின்னா இவங்களுக்கு மேச லக்னத்துல பிறந்திருப்பாங்க. கன்னியா வருது அப்படின்னா இவங்க கடக லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப மேசத்திலேயோ கடகத்திலேயோ பிறந்தவங்களுக்கு மிதுனம் கன்னி மூணாம் பாவகமாக அமையும். இப்படி அமைந்தவர்களுக்கு இவங்களுக்கு பரிகார கோயில் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது பழமுதிர் சோலை முருகப்பெருமானை இவங்க வழிபாடு செய்யணும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். அடுத்தது மூணாம் இடம் கடகமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இவங்க ரிஷப லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு முடக்கு மூணாம் பாவகமாக கடக வீடு வரும். அப்படி கடக வீடு வரும் பொழுது குற்றாலத்துல இருக்கக்கூடிய திருமலை குமாரசுவாமி கோவில் தென்காசி, இந்த கோயிலுக்கு சென்று இவங்க வழிபாடு செய்து மனசார பிரார்த்தனை செய்யும் பொழுது நிச்சயமாக இவங்களுடைய முடக்கு தோஷத்துக்கு ஒரு பரிகாரமாக அமையும். அடுத்தது மூணாம் வீடு சிம்மமாக வரும் பொழுது அப்ப இவங்க மிதுன லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அந்த மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சிம்மம் வந்து மூணாவது வீடாக வரும். இவங்களுக்கு பரிகார தலம் எது அப்படின்னா திருவிடைக்கழி அப்படிங்கிற ஊர்ல சிவனும் முருகனும் ஒரே கர்ப்ப கிரகத்துல இருப்பாங்க. அது திருக்கடையூர் பக்கத்துல இருக்கு. இந்த கோயிலுக்கு சென்று இவங்க வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறந்த பலனை தரும். அடுத்தது பாருங்க, மூணாம் இடம் முடக்காக தனுசு மீனமாக அமையும் பொழுது இவங்க சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது தனுசு மீனமா வருது அப்படின்னாக்கா இவங்க துலா லக்னத்துல பிறந்திருக்கணும். துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தனுசு மூணாம் இடமா வரும். மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மீனம் மூணாம் இடமாக வரும். இவங்க சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்து வர வேண்டும். அடுத்தது பாருங்க, மூணாம் இடம் மகரம் கும்பமாக முடக்கு வீடாக அமைந்தால், மகரம் முடக்காக மூன்றாம் இடமாக வருது அப்படின்னா விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கணும். கும்பம் மூணாவது வீடாக முடக்கு வீடாக வந்தா தனுசு லக்னத்துல பிறந்திருக்கணும். இவங்களுக்கான பரிகாரம் கோவில் என்னன்னு பார்த்தோம்னா திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்வது இவங்களுக்கு உரிய பரிகார தலமாகும்.